தண்ணி ஐஸ் மாதிரி இருக்கு. நம்ம சிவன் பார்க்ல போய் அக்கு பஞ்சருக்கு நடப்போம் இல்லையா, இதுல நடக்கிறதே அப்படிதான் இருக்கு. இங்க பாருங்க நெல்லெல்லாம் முத்து முத்தா இருக்கு. அறுவடை வரைக்கும் மழை இல்லாம இருந்ததுன்னா நல்லா இருக்கும். வயல்லாம் வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டுன்னாங்க.
நேற்று பெஞ்ச மழைக்கே பாதி
பாதி படுத்துடுச்சு. நம்ம வயல் எல்லாமே படுக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா சொல்லுச்சு. இது என்னது பாருங்க, நரி பயிர் மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், நெறி பயிர் தான்.
அதானே? ஆஹ்
பயிரிலேயே சின்ன பயிர்.
ஆளுங்க வச்சா இருப்போம்ல, அப்ப என்ன பண்ணுவோம், அறு அறுக்கிற டைம்ல உளுந்தெல்லாம் வந்து விதையா தூவி விட்டுருவோம். அவங்க கால் மிதிப்பட்டு அதுல இருந்து முளைச்சி வரும் அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம். ஆனா இப்பதான் மிஷினை வச்சு அறுக்கிறோம்ல, இப்ப வரப்புல போடுறத மட்டும்தான் யூஸ் பண்றோம் வீட்டுக்கு. ஆட்டுக்கு புல்ல இருக்கிறதுக்கு இந்த காட்டாமணி எல்லாம் தேடி தேடி அறுப்போம், ஞாபகம் இருக்கா? இது என்ன சொல்லுவோம், இதெல்லாம் சாப்பிடும்.
ஆமாம் ஆமாம்,
சேமை இலை, இது சேமை இலை, அது சாப்பிடாது.
சேமை இலை. சேமை இலை சாப்பிட மாடு.
அந்த பாருங்க, அது கொடுக்க கூடாது ஆடு.
இந்த சேமை இலைக்கு பக்கத்தில் இருக்க தான் சாப்பிடும்.
ஆமா, அரிக்கும், அது தொண்டையை அரிக்குமாங்க ஆட்டுக்கு.
ம்,
பக்கத்துல இருக்கே
ஆமாம், அதெல்லாம் சாப்பிடும்.
அது என்ன சொல்லுவோம்,
அதெல்லாம் மறந்து போச்சு. இது என்ன இது என்ன நெல்லடிம்மா?
கல்ச சியாறு இட்லிக்கு போடுறோம்ல, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம், இல்லை இல்லை, அதான் அதான் சிஆர் தான்.
ஆஹ் சியாறு ஆயிரத்தி ஒன்பது.
ஆயிரத்தி ஒம்போதுன்னு சொல்லுவோம்ல, அந்த நெல் தான்.
இந்த நெல்லு வாசனை அப்படியே.
சூப்பராக இருக்குல்ல?
உம் நம்ம சின்ன பிள்ளையில இதுல வர பா அப்படியே வாயில வச்சு கடிச்சிட்டு இதுல ஒரு பால் வரும், நெல்லுக்கு பதிலு சூப்பரா இருக்கும்.
ஆ ஆமாம், அது வந்து முழு நெல் வராமல்
ம் நெல்லு வந்துருச்சு.
குருத்தா இருக்கும் போது தான் பால் வரும்.
உம்
ஃபுல்லாக சிஆர் தான் போட்டிருக்காங்க.
வாசனையா இருக்கு.
அதாவது முன்னாடி இந்த நெல் பேர் ஆயிரத்தி ஒம்போதுன்னு சொல்லுவோம்.
உம்
ம்
அந்த நெல்லு வாசனையை பாருங்களேன். சென்னையில வெறும் இந்த வண்டி புகையெல்லாம் இழுத்து இழுத்துட்டு இந்த வாசனை ரொம்ப சூப்பரா இருக்கு.
ம்
ஞாபகம் இருக்கா? ஸ்கூல் விட்டு வந்து ஆட்டுக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி இதுதான் நம்ம தேடி தேடி போய் அறுப்போம்.
ஆமாம், இந்த இருக்கு பில்லு.
இப்போ ஃபுல்லா மண்டி கிடக்கு. ஆடுங்க தான் அதிகம் இல்லைல்ல.
இந்த தழை பேரு எனக்கு மறந்து போச்சு. இந்த தழை பேர் காட்டாமணி பாலக்கீரை எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆஹ் இதான் காட்டாமணி, பாலக்கீரை,
பாலக்கீரைன்னா கொடிப்பாலை. அந்த நம்ம நம்ம சாப்பிட்றோம் பத்தியா, அந்த பாலக்கீரை இல்லை.
சாட்டை, என்னென்னமோ சொல்லுவோம். ம் இல்ல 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 இது பேர் என்னமோ தான் மறந்து போயிட்டேன் எனக்கும்.
பாலக்கீரை பாலக்கொடின்னு.
இது ஆட்டுக்கு அறுத்து போடுவேன் நான், எனக்கு ஞாபகம் இருக்கே. இது பேரு ஞாபகம் இல்ல.
பைபாஸ் போட்டோன்னே நம்ம ஊர்ல ஃபுல்லாவே இந்த ரோட தான் யூஸ் பண்றாங்க போல இருக்கு.
ம். ஆமாம், மேக்ஸிமம் எல்லாம் இப்படி தான் போகிறாங்க.
ஆமா, இப்படிதான் போறாங்க. அங்க பாருங்க, பயிரா உளுந்தா, அது உளுந்து உளுந்து தானே?
அங்கே
வாங்க பாப்போம். உளுந்து போட்டிருக்காங்க. ஆமா, நான் மட்டும் டக்கு டக்கு டக்குன்னு காலை வைக்கிறேன். அப்படி இல்ல, வீட்டுக்குள்ளே இருந்து டைல்ஸ்ல காலை வச்சு வச்சு நடந்துட்டு கூசுது இப்ப அந்த இதுல நடக்கிறதெல்லாம். செருப்பே இல்லாம இந்த ஊர் ஃபுல்லா சுத்தி இருக்கேன். செப்பலே யூஸ் பண்ணது இல்லல்ல.
நீ பாட்டுல ஈஸியாக இறங்கி போயிட்ட, நான் எப்படி வர்றது?
எப்படி இறங்கணுமோ அதே மாதிரி
ஆத்தடி, எப்படி இப்படி ஜில்லுன்னு இருக்குடாமா.
நேச்சுரலா இருக்குல்ல வாய்க்கால்ல ஓடுற தண்ணி.
ஆமா, இந்த வரப்புலலாம் ஒரு காலத்துல ஓடுவேன் நான். மாடு ஓட்டிட்டு விட்டுட்டு நம்ம உட்காந்து ஓடுவோம் இந்த வரப்பை பார்த்துட்டுலாம். இப்போ நடக்கவே கஷ்டமா இருக்கு.
நம்ம பசங்க
நம்ம பசங்க இதெல்லாம் பார்த்ததே இல்லை.
வாசல்ல கால் வைக்கணுமே. அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றாங்க.
ஆமா.
இந்த நிலங்கள் எல்லாமே இப்ப பாருங்க ஃபுல்லா பைபாஸ் ஆயிடுச்சு. இது உளுந்து தானே?
ம் உண்மை.
வீட்டுக்கு தேவையானது போட்டுக்கிறாங்க போல இருக்கு முன்னாடி.
கொஞ்சோண்டு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் உளுந்து போட்டுருவாங்க.
ஆமா.